என்னன்னா கார்த்திக் குமார் ஒரு ஜாதி வெறியனா?
முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் லிஸ்ட்ல 5-4 பேர் இருப்பாங்க. இப்போ 200-300 பேர் இருக்காங்க. வேலை பொழப்பே இல்லை, நெகட்டிவ் ஃபேக் ஐடியில இருந்து வந்துகிட்டு இருக்காங்களேன்ற மாதிரி ஆயிடுது. ஆனா பழைய ஜென்ரேஷன்ஸ் ஆளுங்களுக்கு வந்து அது ஒரு இதா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ உங்க வீட்லயே இருக்கிறவங்க வந்து கேஸ்ட் வந்து சின்ன வயசுல இருக்கிறப்போன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல. கவின் ஒரு சூப்பர் வீடியோ போட்டிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணி ஸ்டோரியாவே போட்டிருந்தாங்க.
ஆமா.
அதுதான் ஓகே. பழைய ஜென்ரேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க இந்த கேஸ்ட்டை, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, அதை நம்ம கண்டெக்ஸ்டா மேக் பண்ணா என் ஃபேமிலியில இருந்தே சொன்னோம். நம்ம மனசுக்கு தப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம வந்து சாரி கூட கேட்கலாம். லவ் ஆள் பார்த்துலாம்
ஆமா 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 பாத்திருந்தேன்.
இப்படி பார்க்காதீங்க, இப்படி இருங்கன்னு சொன்னது தப்பா?
சமீபத்துல உங்களை பத்தின ஒரு வீடியோ பார்த்திருந்தேன் மீம் பேஜ்ல.
மெயின் பேஜ்
என்னன்னா கார்த்திக் குமார் ஒரு ஜாதி வெறியனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கரமா போயிருந்துச்சு. அந்த வீடியோல கூட நீங்க சொல்றதா உங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நம்ம என்ன ஆளுங்கம்மா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, அதுக்கு அவங்களுமே சொல்றாங்க. சோ உண்மையாவே நீங்க ஜாதி வெறியன் தானே?
என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
இல்ல பார்த்தா தெரியாது இல்ல.
ஓகே, என்னன்னா அந்த வீடியோ நான் மேக் பண்ண பர்பஸ் என்னன்னா, நான் வந்து அந்த பிகினிங் ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த இன்ஸ்டா கண்டென்ட் போடுற டைம்ல நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தேன்.
ம்
எப்படின்னா, ஒரு வீடியோ போடுறோம்னா அதுல வர கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
ம்
அப்போ நான் ஒரு வீடியோ போடுறப்போ விசிகே திருமாவளவன் சார் இருக்கார்ல, அவரை பத்தி பேசுங்கன்னு சொல்லி ஒரு ஃபாலோவர் கேட்டிருந்தாரு.
ஆமா.
நான் வந்து ஃபேவரிங்கா பேசாம எப்படி பேசியிருந்தேன்னா, ஒருத்தரை பத்தி பேசாம அந்த கேஸ்ட் ரிலேட்டடான லீடர்ஸ் இருப்பாங்களே, ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் ஒரு லீடர்ஷிப் இருக்கும்ல, அவங்களுக்கு ஒரு ஜென்ரலைஸ்டா ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன்.
ம்
அந்த வீடியோல இருந்து ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, நீங்க வந்து
என்னன்னு? ஓகே.
நீங்க குருமா பாயா அப்படின்னு சொல்லி. அதுக்கு மீனிங் தெரியறதுக்கு எனக்கு அவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
அப்ப குருமா பாய்.
அப்படி அந்த ரிலேட்டடான ஒரு விஷயமா சொல்லியிருந்தானுங்கன்னு சொல்லி எனக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டப்போ சொன்னானுங்க.
ஓ.
இப்போ இந்த விஷயத்த நம்ம வந்து சூப்பரா சொல்லணும், கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்ஸ் பத்தி ஒரு, ஏன்னா சொசைட்டி ரிலேட்டடா நல்ல விஷயமா பேசிட்டு இருந்தேன்ல அந்த டைம்ல.
ம்
ஸோ அப்போ இந்த கேஸ்ட் ரிலேட்டடான விஷயத்துக்கு நம்ம ஒரு வாய்ஸ் அவுட் கொடுக்கணும். ஆனா வந்து 20 வருஷம் 30 வருஷத்தோட அரசியலை பத்தி பேசாம இந்த ஜென்ரேஷன்ஸ் யங்ஸ்டர்ஸ்க்கும் மக்களுக்கும் எப்படி சூப்பரா சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயம் யோசிக்கிறப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இப்போ நம்ம ப்ரெசன்ட் ஜென்ரேஷன்ல இருக்கோம் கரெக்டா?
ம்
ஸோ பழைய ஜென்ரேஷன்ஸும் எப்படி ஆக்ட் பண்றாங்க, புது ஜென்ரேஷன்ஸ்க்கு நம்ம எப்படி ப்ரீச் பண்ணணும் அப்படின்றத ஒரு கண்டெக்ஸ்டா மேக் பண்ணி நான் அந்த வீடியோ எப்படி மேக் பண்ணியிருந்தேன்னா, இந்த மாதிரி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோல வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு பதில் நான் சொல்ல போறது இல்ல, எங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அம்மா வச்சு சொல்ல சொல்லியிருப்பேன். அம்மா நம்ம என்ன கேஸ்ட்னு ஒரு பையன் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லுவாங்க. சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க.
காஸ்ட் ஆமா சொல்றது.
சொல்லிட்டு அடுத்து அம்மா சொல்லுவாங்க அட்வைஸ், இந்த ஜென்ரேஷன்ல இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே ரொம்ப தப்பு தம்பிங்களா, இப்படிலாம் பண்ணாதீங்க.
காசு சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாங்களா?
ஆமா, அம்மா சொல்றாங்க.
ம்.
அது ஏன் அம்மா சொல்றாங்க அப்படின்னா, இப்போ உங்க வீட்லயே எடுத்துக்கோங்களேன், இப்போ உங்க அம்மா பேரண்ட்ஸ் உங்க தாத்தாலாம் வந்து 1950, 60, 70 born, பழைய ஜென்ரேஷன் ஆளுங்க.
ம். ம்.
அந்த ஜென்ரேஷன்ஸ்ல இருக்கிற ஆளுங்க கேஸ்ட் கேட்டா சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ உங்க வீட்லயே இருக்கிறவங்க வந்து கேஸ்ட் வந்து சின்ன வயசுல இருக்கிறப்போன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களே.
ம்.
இப்போ கேஸ்ட்டுக்கு வந்து நிறைய விஷயம் தப்பா நடக்குது, தப்புன்னு சொல்றாங்களே. இந்த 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 ஜென்ரேஷன்ல வந்து கேஸ்ட்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு ஒரு அவேர்னஸ் கிடைச்சிருச்சு.
ஆமா.
ஆனா பழைய ஜென்ரேஷன்ஸ் ஆளுங்களுக்கு வந்து அது ஒரு இதா பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
ஓகே.
ஒரு சைடு இன்னமும் இருக்குல்ல.
ஒரு சைடு ஆமா, இன்னும் ஊர்கள்லாம் எஸ்சி ஸ்ட்ரீட்.
சோ அந்த ஜென்ரேஷன் ஆளுங்க என்ன கேஸ்ட்னு கேட்டா சொல்லுவாங்க வாயை திறந்து.
ஓகே.
இந்த ஜென்ரேஷன்ஸ்ல இருக்கிற ஆளுங்க சொல்லக்கூடாது, அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு கேஸ்ட்னா என்னன்னே தெரிய வைக்க கூடாதுன்றதான் கண்டெக்ஸ்ட் நான் மேக் பண்ணியிருந்தேன். நீங்க அந்த வீடியோ வந்து என்னோட ஒரிஜினல் வீடியோ பார்த்து
வீடியோ பார்த்தா உங்க வீடியோ தேடின உங்க ப்ரொஃபைல கிடைக்கல எனக்கு.
கிடைக்காது. ஏன்னா 250 வீடியோ கீழே போகணும். மே மாசம் போட்ட வீடியோ அது.
250 வீடியோஸ் கீழே இருக்காது. பட் இன்னும் இருக்காது.
ஆமா, மே 5 இருக்கு. நான் லைவ்ல நான் ஏங்க டெலிட் பண்ணணும்?
ஓகே.
நான் அந்த வீடியோட கண்டெக்ஸ்ட் என்னன்னா கேஸ்டே அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி கேஸ்ட்னா என்ன அப்படின்னு கேட்கறது வந்து தப்புன்ற மாதிரி தான் ப்ரீச் பண்ணணுன்றதுனால அந்த கண்டென்ட்டை மேக் பண்ணேன். ஸோ அம்மா சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எவ்வளவோ டெவலப் ஆகி வந்துட்டாங்க, ஏன் இன்னமும் அந்த மாதிரிலாம் கேட்குறீங்கன்னு அம்மா சொல்லுவாங்க. அடுத்து என் பையனை வச்சு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், என்னோட பழைய ஜென்ரேஷன் சொல்லிட்டாங்க, என்னோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, நான் ஒரு அப்பாவா நான் எப்படி டீச் பண்ணியிருந்தேன்னா, தம்பி நீ பெரிய ஆள் ஆகி வந்து உன்கிட்ட யாராவது கேஸ்ட்னு யாராவது இருந்தாவது கேட்டாங்கன்னா அவங்கள டும் போட்டுருணும், அவங்க ஷூட் பண்ணிடணும், நீ பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி நான் டீச் பண்ணுவேன்.
ம்.
அதை நான் வீடியோவாவே ஆட் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் எவனும் இங்க பார்க்கல.
ஓகே.
அம்மா கிட்ட நான் கேஸ்ட் கேட்டு அம்மா ரிப்ளை பண்ணுவாங்களே, அதை வந்து எடுத்து வந்து நெகட்டிவ் டிஸ்பிளே பண்றாங்க.
ஸோ உங்க மோட்டிவ் என்னவா இருந்திருக்குன்னா, அந்த ஜென்ரேஷன்ல சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஜென்ரேஷன்ல பேசல.
அதாவது சிம்பிளான கான்செப்ட். இப்போ நம்ம வந்து ஒரு ஜாதியை பத்தி இப்ப பேசுறோம்னா நமக்கு வந்து அந்த பழைய ஜென்ரேஷன் ஜாதி எங்க இருந்து உருவாச்சு, எப்படி வந்தது, எப்படி பார்த்தாங்க அப்படின்ற டேட்டாலாம் வரணும், தெரியணும்.
ஆமா.
நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை இந்த அரசியல் ரிலேட்டடான விஷயம். ஆனா நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லணுன்ற ஒரு நோக்கம் இருக்கு. நம்ம ஸ்டைல எப்படி சொல்லலாம்? ஓகே, பழைய ஜென்ரேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணாங்க இந்த கேஸ்ட்டை, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, அதை நம்ம கண்டெக்ஸ்டா மேக் பண்ணா என் ஃபேமிலியில இருந்தே சொன்னோம்.
So that was a candid இல்ல. ஸோ அம்மா வந்து நார்மலா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது போய் கேட்டது தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் எதுவுமே சொல்லல.
கேட்டு சொல்லிட்டு அம்மா அட்வைஸும் பண்ணுவாங்க. அதாவது பழைய ஜென்ரேஷன் ஆளுங்க கேஸ்ட் எல்லாம் பார்க்க கூடாதுன்ற ஒரு அட்வைஸ் அம்மா பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
என் பையனுக்கு நான் கேஸ்ட்டை எப்படி, கேஸ்ட்னா என்னன்னே தெரியாம வளர்க்கணும் வளரணும்னு சொல்லி கொடுத்துருப்பேன். மேக் பண்ணிட்டு வீடியோட லாஸ்ட்லயே ஒரு சூப்பரான மெசேஜ் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, நான் ஏன் எங்க அம்மா வச்சு சொல்ல சொன்னேன்னா, எங்க அம்மா ஜென்ரேஷன்ஸ், எங்க தாத்தா ஜென்ரேஷன்ஸ் ஆளுங்க, இப்போ உங்க வீட்லயே பழைய ஆளுங்களாம் இருப்பாங்களா, அவங்க ஜென்ரேஷன்ஸ்ல எல்லாம் கேஸ்ட் கிட்ட சொல்லுவாங்க, ஓகேவா?
ம். ம். ம்.
ஆனா நம்ம ஜென்ரேஷன்ஸ்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடாது, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு அது என்னன்னா தெரிய வைக்க கூடாது.
ஓகே. ம்.
அதுதான் கண்டெக்ஸ்ட். இப்ப நான் இதை சொன்னனால உங்க வீட்டுல வந்து காசு வந்துச்சா, இல்ல சோறு பொங்குச்சா, இல்ல உங்க அப்பா அம்மாவோட ஆயில் நீடிச்சா, இதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற அப்படின்னு வீடியோ மேக் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் இன்னொன்னு என்ன சொல்லியிருப்பேன்னா, எங்க வீட்டுல வந்து எல்லா ஆளுங்களும் வருவாங்க, வேறுபாடே எங்களுக்கு கிடையாது.
ஓகே.
ஒரு ஃபங்க்ஷன் வந்து எல்லாமே வீட்டுக்கு வருவாங்க. ஆனா இந்த ஜென்ரேஷன்ல இன்னமும் நிலக்கதவு கூடயே உள்ள விட மாட்டாங்க.
ம்.
அப்படி பார்க்காதீங்க, எல்லாரும் சமமா பாருங்க. ஒரு மனுஷனை வந்து கேஸ்ட் ரிலேட்டடா பார்க்க பழகாதீங்க, மனசு எப்படிப்பட்டதுன்னு பார்த்து பழகுங்க. ஜமீன்தாரா இருந்தாலுமே அவன் கேவலமான ஆளா இருந்தா வீட்டு வாசல்ல எங்க வீட்டுல நிறுத்தி வச்சிருவாங்க, உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா குணம் கெட்ட குணம்.
ம்.
புரியுதா? அதுதான் வீடியோட பர்பஸ்.
ஓகே. ஸோ வந்து
ஆனா இதை எவனும் பார்க்கல. அதான் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணா எப்படி வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணலாம் முடியுது. இப்போ நீங்க அந்த வீடியோ எத்தனை பேர் பார்த்துருந்தா, ஒரு எனக்கு தெரிஞ்சு 2 லட்சம் பேர் பார்த்துருப்பான்னு வச்சுக்கோங்க. நான் 2 லட்சம் பேருக்கு போய் ப்ரூவ் பண்ண முடியாது.
ம்.
நான் ஏன் அதை இன்ன வரைக்கும் ரிப்ளை வீடியோ போடலன்னா, ஒரு சூப்பரான ஒரு சொசைட்டிக்கு தேவையான இந்த ஸ்டைல்ல நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு நான் இப்போ ரிப்ளை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் சைட் தப்பாயிடும்.
ம். ஓகே.
கேஸ்ட்டை கம்ப்ளீட்டா இந்த ஜென்ரேஷனும் சரி அடுத்த ஜென்ரேஷனும் சரி, அந்த ஆளுங்க அந்த காலத்து ஆளுங்க தான் இப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இனிமே யாரை பார்த்தும் நம்ம அந்த கேஸ்ட்டை பார்த்து பழகக்கூடாதுன்னு மேக் பண்ண வீடியோ எப்படி
ஓகே. ஸோ அப்படி பேசின உங்களை வந்து ஜாதி வெறியன் அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க.
அப்படி ஸ்ப்ரெட் பண்றாங்க. அது எதனால இப்ப வந்ததுன்னா, கவினுக்கு ஒரு சூப்பர் வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் ஷேர் பண்ணி ஸ்டோரியாவே போட்டிருந்தாங்க.
ஆமா. ம்.
அதுதான்.
ம்.
அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் நேம், அவர் அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணவரோட ஃபேஸ் இருந்தது, பேர் இருந்தது, அவனோட போஸ்ட்லாம் பாத்தீங்களா?
இல்ல. இல்ல. ம்.
போஸ்ட் எல்லாம் பாத்தீங்களா?
ம்.
என் வீடியோ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய பொலிட்டிக்கல் ரிலேட்டடான தேவையில்லாத வார்த்தைகள்லாம் போட்டிருப்போம், ஏஐ யூஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே.
இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்லணும்? அன்னோன் ஃபேஸ் கேவலம் அவன் பேஜுக்காக வியூஸ் வேணுன்றதுக்காக என்ன தப்பா சித்தரிக்கிறதுனால என்னோட ஃபாலோவர்ஸ் என்ன தப்பா நினைச்சுப்பாங்களா?
ஓகே.
இது என்ன 0.1
இப்போ வந்து உங்களை வந்து யாராச்சும் வந்து தப்பா கமெண்ட் பண்ணாலோ ஏதாச்சும் உங்களை பத்தின அபியூசிவ் கமெண்ட்ஸ் அப்படிலாம் வந்தா நீங்க அவங்களை பிளாக் பண்றீங்களா?
ஃபேக் ஐடியா இருந்தா பண்ணிடுவேன் ப்ரோ.
பண்ணிடுவீங்களா? ஓகே. ஏன்னா அந்த ஒரு கமெண்ட்டும் பார்த்திருந்தேன், இவரை பத்தி நான் சொல்லியிருந்தேன் பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு.
ஏன்னா இல்ல நான் பண்ணிடுவேன். ஏன்னா எப்படி தெரியுமா இருக்கும், சன்னி லியான் போட்டோ வச்சிருப்பாங்க, கருப்பு கலர்ல பிளாக் ஸ்கிரீன் இருக்கும், ஜான்சினா போட்டோ இருக்கும்.
ஆ. ம்.
என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த போட்டோக்கு நான் கமெண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஏதாவது வீடியோல வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
எனக்கு பிளாக் பண்ணி முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் லிஸ்ட்ல 5-4 பேர் இருப்பாங்க, இப்ப 200-300 பேர் இருக்காங்க.
ம். ஓகே. ஸோ எல்லாருமே வந்து நெகட்டிவா கமெண்ட் பண்ணதால.
ஏன்னா எதனாலன்னா ஆமா, எல்லாம் ஃபேக் ஐடியை மட்டும் தான் கமெண்ட் பண்ணுவேன். இப்போ நீங்க நெகட்டிவா பண்றீங்க, ஒரு ஒரிஜினல் ஐடி வருது அப்படின்னா வச்சிருப்பேன், ரிப்ளை கூட வேணும்னா பண்ணிடுவேன்.
ம். ம். ஓகே.
ஃபேக் ஐடியை மட்டும் வச்சுக்கவே மாட்டேன். ஏன்னா அது எதனால எப்படி ஆகும் அப்படின்னா, எனக்கு இந்த பப்ளிக் ஃபோரம்லாம் புதுசுன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, காலைல எந்திரிச்சோன்னா வீடியோ எப்படி வந்திருக்கு இது உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
ஒரு நம்ம நார்மல் அப்படி அது புதுசா இந்த ஃபீல்டுக்கு வந்து ஒரு சொசைட்டில பப்ளிக் ஃபோரமா வரப்ப நான் பாக்குறப்ப காலங்காத்தாலே மைண்ட் ஃபக் ஆயிடும், என்னடா அப்படின்னு.
ஒரு நார்மல் ஹேபிட் தான். எஸ் எஸ். ஆ. ம்.
அது எப்படின்னா தப்பா பேசுறானுங்கன்னு ஆகாது, வேலை பொழப்பே இல்லை நெகட்டிவ் ஃபேக் ஐடியில இருந்து வந்துகிட்டு இருக்கானுங்களேன்ற மாதிரி ஆயிடுது.
ஓகே.
ஸோ நம்ம அதுதான் அப்போ ஒன்னே ஒன்று கத்துக்கிட்டேன் என்னன்னா, நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம், நம்ம மனசுக்கு தப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம வந்து சாரி கூட கேட்கலாம்.
Okay. So it's your பாலிசி.
நம்ம இது ஏன் பாலிசி.
ம்.
ஏன்னா நான் ஒரு வீடியோ வந்து எடுத்தோம் வியூஸ் லைக்ஸ்க்காக போடுற ஆள் கிடையாது, அதுல மெசேஜஸ் இருக்கா, நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தான் இருக்கும்.
நீங்க அந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்களே ஃபுல்லா பாருங்க.
ம். ஓகே.
அதுல ஏதாவது தப்புன்னு இருந்துச்சு ப்ரோ, நீங்க பண்ணது தப்பு ப்ரோ, இந்த வீடியோ தப்பா காட்டுது ப்ரோ அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நான் டெலீட் பண்ணிடுறேன் அந்த வீடியோ.
இந்த வீடியோல நம்ம அட்டாச் பண்ணிடலாம் அந்த வீடியோ.
நீங்க அட்டாச் பண்ணுங்க.
எஸ்.
ஏன்னா ப்ரோ ஒன்று யோசிங்க, May month, June, July, August, literally 90 days கிட்ட ஆயிடுச்சு.
ம். ம். 3 months. யா.
டெய்லி நான் குறைஞ்சது 2 வீடியோவாவது போடுவேன்.
ம்.
அப்ப யோசிச்சுக்கோங்க எத்தனை வீடியோ கீழே போய் எடுத்திருக்கானுங்கன்னு.
ஓகே.
குறைஞ்சது 200 வீடியோ கீழே போய் எடுத்திருக்கானுங்க தேடி போய்.
தேடி.
அதை டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வேற 4 பேர் வந்து கேட்கறேன், டேய் நீ இன்னும் கீழே போ அப்பதான் இருக்கும்.
ம்.
இப்போ இந்த ஜென்ரேஷன்ல போய் கூகுள் சர்ச் இன்ஜினா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு கூட அந்த வீடியோல இருக்கு.
ம்.
லிட்ரலி அது ஒரு 2.50 மினிட்ஸ் என்னமோ நினைக்கிறேன் ஃபுல் வீடியோ. அது ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி பண்ணி, அது கண்டென்ட்டா எடுத்துக்காது, ஒரு ஸ்கிரிப்ட்.
ம்.
கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுக்கு கார்த்திக் குமார் ஆர்கே ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிருக்காங்க. அப்படி பாருங்க. அந்த வீடியோ வேணும்னா கூட நான் வந்து பின் பண்ணி வைக்கலாம்.
எஸ்.
ஓ, நீ குருமா பாயா? இப்போ தெரியுதுடா டூ சீட் பாயில. அதாவது கைஸ், நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல பொலிட்டிக்கல் ரிலேட்டடாக, அதுக்கு ஒரு குட்டி குஞ்சா வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கான். இவன் கமெண்ட்டுக்கு மீனிங் எனக்கு புரியறதுக்கே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இவன் என்ன சொல்கிறான்னா, லோ கேஸ்ட் பீப்புளா அப்படின்ற மாதிரி கேட்குறான். அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஆளுங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறான். தம்பி, உனக்கு இதுக்கு பதில் வரும், ஆனால் என் வாயிலிருந்து வராது, என் வீட்டாளுங்களே சொல்லுவாங்க, கேட்டுக்கோ. அம்மா, நேற்று ஒரு வீடியோ போட்டேன்ல, அதில் ஒரு லூசு பைப்பில் நம்ம என்ன ஆளுங்க, அதுல என்னமோ ஒரு இது ஃபார்ம் இருக்குமே, பிசிஏசின்னு.
நம்ம பிசி.
பிசி
சரி, அது இந்த ஐயய்ய, இந்த காலத்துலயும் இப்படி இருக்கானுங்களா?
இது இந்த மாதிரிலாம் கேட்குறானுங்க.
பசங்களே இப்படி இருக்காங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. இப்படிலாம் இருக்கக்கூடாது.
சொல்லி புரிய வைமா.
என்னது புரிய வைக்கிறது? அவங்கவுங்கெல்லாம் அதான் அந்த காலத்துல எல்லாம் பார்த்தாங்கன்னா இந்த காலத்து பசங்கெல்லாம் எவ்வளோ இது அட்வான்ஸாக போயிட்டு இருக்காங்கன்னா அதை இது பார்த்து போயிட்டே இருக்கணும். இதெல்லாம் இப்போ இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
நான் இங்கே பாரு. அர்ஷத், அர்ஷத், நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போகிறப்போ, இல்லை நீ நாளைக்கு பெரிய ஆள் ஆகிடுவல்லடி, பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் யாராவது உங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன கேஸ்ட்டுன்னு கேட்டால் என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ? டும் போட்டுறேன்னு சொல்லு, டும் போட்டுறேன்னு கொன்று சொல்லு, கொன்று சொல்லு, கொன்று சொல்லு. எவனா ஜாதி கேட்டீங்க எங்கள் ஜென்ரேஷனில் கொன்று சொல்லு, பிச்சு சொல்லு, பிச்சு சொல்றி. ஷூட் பண்ணிடு, டிஷும் சொல்லு, டிஷும் சொல்லு. அவ்வளோதான் தம்பி. தெரிஞ்சுக்கிட்டியா? இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டனால உனக்கு என்ன ஆச்சு? உங்கள் அம்மா அப்பாவோட ஆயுள் நீடிச்சா? இல்லை உன்னோட வீட்டில் சோறு பொங்குச்சா? இல்லை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு தான் இன்க்ரீஸ் ஆச்சா? ஒரு மண்ணு ஆகலல்ல. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி கேட்டு உன்னை நீயே கேவலப்படுத்திக்கிற? இப்படிலாம் நீ கேட்கறனால நீ யாரு, உங்கள் அம்மா அப்பா உன்னை எப்படி வளர்த்துருக்காங்க, உங்கள் அம்மா அப்பா எப்படிப்பட்டவங்கன்றது தான் தெரியுது. என்ன மாறி தொலைங்கடா. என்னடா 50 வருஷம் பின்தங்கியிருக்கீங்க, அசிங்கமா இல்லையாடா டேய்? இந்த காலத்துலலாம் கூகுள் சர்ச் இன்ஜினான்னு கேட்குறானுங்க, அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம்.
நான் ஏன் தெரியுமா எங்கள் அம்மாவை விட்டு இதை சொல்ல சொன்னேன்? ஏன்னா எங்கள் அம்மா அப்பா ஜென்ரேஷன்ஸ் வரைக்கும் தான் இந்த கேஸ்ட்னா என்னன்னா இந்த மாதிரி சொல்லுங்கப்பா, நம்ம இந்த ஆளுங்க, அதனால யாராவது கேட்டாங்கன்னா இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி வளர்த்தாங்க. நான் என் பையனுக்கிட்டலாம் இதெல்லாம் சொல்லியே வளர்க்க மாட்டேன். கேஸ்ட்டுன்னு ஏதாவது கேட்டாங்களா, அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மில் கேட்டாங்கன்னா எழுதி மட்டும் காட்டு தம்பி, எவனாவது வாய் திறந்து நீ என்ன ஆளுங்க என்ன கேஸ்ட்டுன்னு கேட்டால் காதோட அற இல்லை மூஞ்சில் எச்சி துப்பிடு அப்படின்னு சொல்லுவேன். மாறி தொலைங்களா டேய், ஏன்டா இப்படி இருக்கீங்க, அசிங்கப்படுத்தாதீங்கடா. டிபியை பார்த்தா விஜயனோட ஃபோட்டோ வச்சிருக்க, கொஞ்சமாவது மாறி தொலைங்க. இப்பெல்லாம் நீ கேட்கறதுனால அவருக்கு தான் அசிங்கமாகும். கைஸ், இன்னமும் சில பேர் வீட்டுக்குள்ளே கூட விடமாட்டுறாங்க, தப்பு கைஸ். இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்களேன், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேறுபாடு இல்லாமல் தான் நாங்களாம் பழகுவோம். ஏன்னா எல்லாருமே வீட்டுக்கு வருவாங்க, ஒரு ஃபங்க்ஷன்னா எல்லாருமே எங்கள் வீட்டு டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிடுவாங்க, சோஃபாவில் உட்காருவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் எவன் கேவலமான குணம் படைச்சவனோ அவன் ஜமீன்தாராக இருந்தாலுமே எங்கள் அப்பாவும் சரி, எங்கள் அம்மாவும் சரி, எங்கள் ஃபேமிலியும் சரி, எங்கள் வீட்டு வாசலை கூட மிதிக்க வைக்க மாட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஜாதி பார்த்து வீட்டில் ஆளை விடுறதோ பழகுறதோ வச்சுக்காதீங்க. மனிதனோட குணத்தை பார்த்து பழகுங்க. அவங்கள வீட்டில் சேர்த்துக்கலாமா வேணாமான்னு பாருங்கள். ரொம்ப முக்கியமானது கைஸ்.
இந்த கவினோட வீடியோ நீங்க பாருங்க, நான் போட்டிருக்கேன்.
ம் ம் ம்
அந்த வீடியோல கூட அதுக்கு அகைன்ஸ்டா சொல்லியிருப்பான் ஒருத்தர், அந்த சமுதாயத்துல இருக்கிற ஆளுங்களை பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணிருக்கலாம், லவ் ஆள் பார்த்துலாம் வராது,
ம். ஆமா ஆமா ஆமா, பாத்துருந்தேன் நான்.
ஆள் பார்த்தெல்லாம் வராது, லவ்.
வராது, எதை பார்த்தும் வராது. ஆளு பேக்ரவுண்ட் எதை பார்த்தும் வராது.
ஆமா, எதை பார்த்துமே வராது லவ்.
எஸ்.
அப்ப அவனுக்கு பேசிக்கா அந்த ஒரு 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 சோல் கனெக்டிவிட்டினா என்னன்னே அவங்களுக்குலாம் தெரியல.
ம்.
அதனாலதான் என் வீடியோலயும் இன்னும் 30 வருஷம் பின்னாடி தங்கியிருக்கீங்க. இப்போ இந்த ஜென்ரேஷன்ல இந்த அளவுக்கு அப்ப நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றானுங்க பாருங்க.
அது ஒரு முட்டாள்தனம், அது தலைக்கு ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கு என்னன்னா இதுக்கு நான் வந்து ஒரு சைடு எனக்கு நிறைய வெல்விஷர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ப்ரோ, அட்வொகேட் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, செலிபிரிட்டிஸ்.
ஆ.
நீ வந்து உன்கிட்ட இருக்கிற தப்பே என்னன்னா நீ வந்து ரிப்ளை பண்ற, உன்னை ட்ரிகர் பண்ணணுன்றதுக்காக தான் அவன் பண்றான், நீ கண்டுக்காம விட்டுரு அப்படின்னு.
ம்.
நேத்து நைட்டு வரைக்கும் இதை பத்தி நான் ரிப்ளை வீடியோ போட போறேன் தான் உட்காந்துருக்கேன். ஏன்னா அது ஆல்மோஸ்ட் ஒரு 3 lakhs இருக்கிற பேஜ்னு நினைக்கிறேன். யூடியூப்ல வேற எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ என்ன எத்தனை பேர், நான் எல்லார் கதவையும் போய் தட்டி தட்டி சொல்ல முடியாதுல்ல. நான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், போய் கீழே போய் பாருங்கன்னு என்னால் கதவை தட்டி சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அட் the same time நான் அதுக்கு நான் வீடியோக்கு நான் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தா அந்த வீடியோ மேக் பண்ண அந்த பியூரிட்டி, அந்த ஒரு நல்ல விஷயமே அது தப்பாயிடும்.
ம். ஓகே.
நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லி தான் சூப்பரான விஷயம் இந்த ஜென்ரேஷன்ஸ் ஆளுங்களுக்கு புரியணும், அடுத்த ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கு புரியணும் மேக் பண்ணுது. அதையே இவங்க தப்பா பண்றாங்க அப்படின்னா நம்ம ஏன் அதுக்கு பதில் சொல்லணும்? நான் வீடியோ நீங்க முடிச்சோன்னு நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அட்டாச் கூட பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வேணும்னா அந்த வீடியோ பின் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் போய் 200 வீடியோ கீழே போய் பண்ண முடியாது.
ம். புரியுது.
இப்ப நீங்களே அந்த வீடியோ பார்க்கல, ஒரு இருக்காது.
இல்ல, நான் தேடி பார்த்தா கிடைக்கல, எனக்கு கிடைக்கல.
May 5 கரெக்டா May 4 வந்து அந்த VCK அவரை பத்தி பேசியிருப்பேன்.
ஆ.
அடுத்த நாள் காலையில May 5 அந்த வீடியோ போட்டிருப்பேன்.
ஓகே. அப்போ பார்க்கும்போது அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா இருந்துச்சு. இந்த your explanation is satisfying அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ப்ரோ அதுதான் நான் சொல்றேன்ல ப்ரோ, இப்போ மத்தவன் வந்து வியூஸ்க்காக காசுக்காக பண்ணலாம்.
ம்.
இப்ப நீங்களே ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, இப்ப நம்மள வீடியோ எடுக்கிறது எதுக்கு?
ம்.
என்கிட்ட இருந்து ஒரு எடுத்து ஒரு யூடியூப் சேனல் லிங்க்ல போடுறீங்க, அதுல இருந்து மணி ஜென்ரேட் ஆகிறதா உங்களுக்கு காசு, கேமராமேனுக்கு காசு, எடிட்டர் காசு.
ஆ.
எனக்கு அந்த பர்பஸ் கிடையாது. நான் ஆல்ரெடி ஒரு நல்ல வேலையில இருக்கேன். என்னோட கோல் என்ன அப்படின்னா நல்ல விஷயம் சொல்லணும். 8 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன் ப்ரோ. லிட்ரலி நான் 8 வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன். டைட்டில் வாங்கினது மட்டும் இங்க விஷயம் கிடையாது. நான் அந்த 8 வருஷத்தை வச்சு என்னோட பேஷன்ல நான் சம்பாதிக்கல.
ஓகே.
படிச்ச படிப்புக்கு என்னோட ஸ்கில்ஸ் செட்டை வச்சு நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன் கம்பெனில. ஆனா இந்த 8 வருஷத்தோட என்னோட நாலேஜ் நான் என்ன பண்றது? நிறைய லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்கு. 30 வயசாகுது, 30 வயசுல நம்ம கத்துக்கிட்ட விஷயங்கள் என்ன, அதெல்லாம் என்ன பண்றது?
ம். ம்.
அதுக்காக தான் ஜனவரி மந்த்ல இருந்து போட்ட கண்டென்ட்.
ஓகே.
ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு 10 விதமான ஆங்கிள் யோசிப்பேன். இதுல இருந்து நெகட்டிவிட்டி எப்படி கிரியேட் பண்ணுவானுங்க. ஒவ்வொரு வீடியோ பார்த்து பார்த்து பண்றவன் அதுல தப்பு பண்ணியிருப்பேன்.
பட் அதையும் மீறி வேற மாதிரி தப்பான ஒரு நெகட்டிவிட்டிவா பண்றாங்க.
போடுறவன் அந்த வீடியோட எண்டில் நான் என்ன சொல்லியிருக்கேன், அம்மா அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இப்போ இவன் இப்படி போடுறான்ல, எனக்கு வந்து 1% எனக்கு அஃபெக்ட் பண்ணாது.
ம்.
எனக்கு எங்க நான் என்னோட ஃப்ரெண்டு கிட்டே போய் கேட்கறேன்னு வச்சுக்கோ, காட்டுறேன்னா அவன் சிரிப்பான். ஏன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும், என் குடும்பம் எப்படின்னு தெரியும், என் ஏரியால இருக்கிறவங்களுக்கு தெரியும், என் வீட்டுல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும் கார்த்தி ஃபேமிலி எப்படிப்பட்ட ஃபேமிலி அப்படின்னு சொல்லி. நீ இந்த வீடியோ போய் பார்த்தா இது வந்து ஃபன்னி காமெடி வீடியோவா நினைச்சுப்பாங்க.
ஓகே.
இது என்ன பர்சனலா என்ன ஒரு விஷயம் கூட நான் ஹர்ட் பண்ணாது.
Okay. But you are not like that. உங்களுக்கும் ஹர்ட் பண்ணல, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
எங்க தாத்தா ஜென்ரேஷன்ஸ்ல இருந்து அப்படி கிடையாது.
Okay. So done. Okay bro. Thank.
இப்படிதான் இருக்கணும்னு நானும் எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
Okay.
Next ஜென்ரேஷன்ஸ்க்கு நான் என் பையனுக்கு எப்படி டீச் பண்ணியிருப்பேன்றதை போய் பாருங்க.
ம்.
எவனாவது வந்துட்டு கேட்டா ஷூட் பண்ணி இல்லை எச்சி துப்புன்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
லிட்டரலி இதே வேர்ட் சொல்லியிருப்பேன், எச்சி துப்பு. எவனாவது கேட்டானா எச்சி துப்புன்னு சொல்லுவேன். அப்ப இந்த அளவுக்கு ஒருத்தன் வந்து ஒரு டெடிகேட்டடா ஃபேமிலியோட பேரண்ட்டை ரிவீல் பண்ணி அடுத்த பையனை ரிவீல் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்றான்னா எவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருப்பேன். இதே அம்மாவையும் இதே என் பையனையும் ஜாதி வெறி வேணும் அப்படி சொன்னா அசிங்கம், அது ஒரு சாக்கடைக்கு சமம். இப்படிலாம் மேக் பண்ணி அம்மா பெத்த அம்மாவை வீடியோல கொண்டு வந்து பெத்த பையனை வந்து வீடியோல கொண்டு வந்து இப்படி பார்க்காதீங்க இப்படி இருங்கன்னு சொன்னது தப்பா?
இல்ல, தப்பா படல. நான் அந்த இது முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவும் ஒரு வாட்டி பார்த்தா இன்னொரு கிளாரிட்டி கிடைக்கும்.
யாருமே வீடியோ பார்க்கல. இப்போ நேத்து நான் வந்து அதை பின் பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
எஸ் எஸ் எஸ். இந்த இன்டர்வியூ முடிஞ்சு அந்த வீடியோவும் பார்த்துட்டு அதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிடலாம். So thank you so much bro. ரொம்பவே நன்றி உங்க time கொடுத்து இவ்வளோ நேரம் பேசுறதுக்கு.
Thank you so much,
நன்றி, நன்றி, thank you.
thank you so much bro.
சரி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி நல்லா இருக்கீங்க?
நல்லது சொல்லி நம்ம கேவலமா பேசுறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்றப்பதான் தெரிஞ்சிச்சு. நான் எதுக்கு அந்த அண்டர்வியரோட கம்பேர் பண்ணனா, பேசின நபர்களை அண்டர்வியருக்கு கூட ஈக்குவல் கிடையாதுன்றத மீன் பண்ண ஏதோ கான்ட்ரவர்சியில மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
இல்ல.
ஏன்னா கான்ட்ரவர்சி வீடியோ அந்த ட்ரோல் வீடியோஸ்னா நல்ல பூம் ஆகும். ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டப்போ எனக்கு வந்து நான் ஒரு 100K followers தான் கிடையாது, எனக்கு ஜஸ்ட் ஒரு 50Kவோ 60Kவோ இருந்த ஒரு ஃபாலோவர்ஸ். இது வந்து எனக்கு வந்து நான் போய் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி வாங்கின ஒரு மெடிசன். நான் என்னோட ஜேர்னியை ஜனவரி மந்த் என்ன பிளான் பண்ணி டிசைட் பண்ணி இந்த Instagram நான் வந்து கண்டென்ட் போட ஆரம்பிச்சப்போ இன்னைக்கு காலையில போனதுக்கு வந்து அதுதான் என்னோட பிளான். ஒரு விஷயம் பண்றாரு, தப்பு பண்ணியிருக்காரு, நான் எடுத்தோன்னே வீடியோ போட்டுருக்கேன், அவருக்கு டிஎம் பண்ணு கேவியும் நான் ஃபாலோ பேக்.
ஆமா, ஏன் பண்ணல, இது பண்ணக்கூடிய ஆள் வந்து இது ஏன் பண்ணல அப்படின்ற மாதிரி.
முட்டாள் தான் முட்டாள் தான் அப்படி, முட்டாள் தான் அப்படி.